Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து என்னுடைய பூஜை அறையில் சில மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்குங்க. இதுதான் ஃபைனலான்னு கேட்டால் இது கூட ஃபைனல் கிடையாதுங்க. ஏன்னா கபோர்டு ஒர்க் பண்ணுறதுக்காக மெட்டீரியல்லாம் வந்து இறங்கியிருக்கு. மெட்டீரியல் வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. மறுநாளே செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அதாவது திங்கக்கிழமை மெட்டீரியல் வந்தது, செவ்வாய்க்கிழமைலேருந்து செய்வாங்கன்னு பார்த்தா மழை வேற பெஞ்சிட்ருக்குங்க. மழை பெய்யும் போது இந்த வுட் ஒர்க்லாம் பண்ணக்கூடாது, ஃபங்கஸ் படிஞ்ச மாதிரி ஆகிடும், நல்லா வெயில் காயும் போது தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எப்படியுமே இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒரு வாரம் கழித்து தான் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பூஜை அறையை ஓரளவுக்கு நம்ம நீட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இது எனக்கு ஓரளவுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. என்கிட்ட வந்து த்ரீ ஸ்டெப்பு வுட்டு ஸ்டாண்ட் ஒன்று இருக்குங்க. ஏற்கனவே பழைய வீட்டிலே பார்த்துருப்பீங்க, ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பேன். அடுத்து வந்து இப்போ புதுசாக ஒன்று வாங்கியிருக்கிறேங்க. ரெண்டு பக்கமாக ரெண்டு ஸ்டாண்டு வச்சு அதில் வந்து சிலைகளை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறேங்க. இங்கே வந்து ஒரு சிலை வச்சுருக்கேன் பாருங்கள். முதல்ல வந்து வெள்ளருக்கு விநாயகர், அதுக்கு கீழே வந்து ஸ்படிக லிங்கம், அதுக்கு கீழே நந்தி, மேலே முருகப்பெருமான், அதுக்கு கீழே வேலு. அதே போல் இந்த கார்னரில் வந்து மகாலட்சுமியும் பெருமாள் ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதுதான் ஃபைனல் அரேஞ்ச்மெண்ட் கிடையாதுங்க. நம்ம ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஓரளவுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறேங்க. மேலே, அதாவது மேலே வந்து மகாலட்சுமி தாயார், பெருமாள், அதுக்கப்புறமா வந்து விநாயகர், விநாயகர் பக்கத்தில் வெள்ளருக்கு விநாயகர் எப்பவுமே கொஞ்சம் ஹைட்டில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே ஸ்படிகலிங்கம், அது பக்கத்தில் முருகர், கீழே ஸ்டெப்பில் வந்து வேலு, நந்தி, நம்மளுடைய லட்டு கோபால், அதுக்கப்புறமா வந்து சால கிராமங்கள், அதுக்கு கீழே வந்து அன்னபூரணி தாயார், அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் இருக்கிற லக்ஷ்மி குபேரர், அதுக்கு கீழே சங்கு. இந்த மாதிரி ஓரளவுக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதுக்குள்ளே வந்து பச்சரிசி விட பச்சரிசி வைக்கணும். இப்போ அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி போட்டுக்கலாம் பார்த்துருக்குங்க. அது பக்கத்தில் வந்து கீழே வந்து லக்ஷ்மி பாதம். இப்போ இந்த வெள்ளி காமாட்சியம்மன் விளக்கு மேலே ஏற்றிட்டு இருந்தேன், அதை வந்து கீழே இறக்கி வச்சுட்டேங்க. வெள்ளி விளக்கு, அஷ்டலக்ஷ்மி விளக்கு இங்கே ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்பவும் போல் இது வந்து பெருமாள் தாயார் ஃபோட்டோ, இது எங்களுக்கு கிஃப்டாக வந்தது. இது வந்து லக்ஷ்மி குபேரர். அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா சக்கரத்தாழ்வார், வராகி அம்மன், அதோட வந்து முருகர். இதெல்லாம் லேமினேட் செஞ்ச ஃபோட்டோங்க. இதெல்லாம் இந்த பக்கம் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் ஒரு த்ரீ ஸ்டெப் ஸ்டாண்டு வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து வராகி அம்மன், குலதெய்வம், அதுக்கப்புறமா வந்து குபேரர், அம்மன் ஃபோட்டோ, இது வந்து ஹேங் பண்ணுற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். மேலே எப்பவும் போல தாங்க. மேலே வந்து பெருமாள் தாயார் ஃபோட்டோ, முருகர், ராஜ அலங்கார முருகர் வந்து எப்போவுமே ஹைட்டில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால் அந்த பக்கம் வச்சுருக்கிறேன். இந்த சைடு வந்து பழைய ஃபோட்டோஸு, நான் இந்த சென்னைக்கு வரும்போது வாங்கின ஃபோட்டோங்க. விநாயகர், லக்ஷ்மி, அதோட சரஸ்வதி.
இதெல்லாம் வந்து ஏற்கனவே வச்சது தாங்க. மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ வந்து இந்த கார்னரில் வச்சுருக்கேன். இப்போ இப்படி தான் வச்சுருக்குறேங்க. இது ஓரளவுக்கு நல்லா இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. கொஞ்சம் ஆணியோ இல்லைனா வந்து ஸ்டிக் பண்ணியோ இதெல்லாம் கொஞ்சம் வெயிட் வெயிட்டாக இருக்கிற ஃபோட்டோஸு நம்ம ஸ்டிக் பண்ணால் எந்த அளவுக்கு நிற்கும்னு தெரியல. அதனால் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இந்த கபோர்டு ஒர்க் பண்ண வரும்போது அவங்கக்கிட்டே கொஞ்சம் ட்ரில் பண்ணி ஃபோட்டோலாம் வந்து செவத்தில் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது, இந்த ஃபோட்டோ இப்படி வைங்க அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்க. இது செஞ்சது அப்படின்றதுனால நம்ம ஹேங் பண்ணோம்னா, நம்ம ஸ்டிக் வச்சு ஹேங் பண்ணோம்னா எந்த அளவுக்கு வெயிட்டு தாங்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. அது விழுந்து விழுந்து உடஞ்சிடுச்சு அப்படின்னா அது நமக்கு ஒரு கஷ்டமாயிடும், மன கஷ்டமாயிடும். அதனால தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். எந்த ஃபோட்டோ எங்கே வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். எனக்கும் கன்ஃபியூஸாக தாங்க இருக்குது, எதை எப்படி வைக்கிறது அப்படின்றது கன்ஃபியூஸாக தான் இருக்குது. இப்போ எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. பண்ணிவிட்டு அழகாக பூக்கள் சாத்தி சாயந்தரம் தீபம் ஏற்றுனாங்க. லக்ஷ்மி குபேரர் பூஜை இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் சந்தர்ப்பவசத்தினால என்னால் செய்ய முடியல. எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஒரு திருப்தியோடு உட்காந்து செய்யும்போது தான் நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும். இன்னைக்கு வருவாங்களா, நாளைக்கு வருவாங்களா, வேலை செய்ய வந்துடுவாங்களா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணிக்கிட்டே நம்ம பூஜை செய்யும்போது அதில் வந்து ஒரு திருப்தி இல்லைங்க. சரி, நமக்கு எல்லா வேலையும் முடியட்டும், நம்ம பொறுமையாக நிதானமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்பவும் போல் எப்படி பூஜை பண்ணுவோமோ அந்த மாதிரி பூஜை தாங்க பண்ணிக்கிறேன். ஸ்பெஷலாக எந்த பூஜையும் பண்ணலைங்க. பொதுவாகவே வியாழக்கிழமையில குபேர பானை வச்சு வழிபாடு செய்வேன். குபேரருக்கு பிடிச்ச அவல் பாயசம் செஞ்சு வைப்பேன். அதே மாதிரி நிலவாசல எப்பவும் போல தீபம் ஏற்றிக்கிறாங்க. ஆனால் ஸ்பெஷலாக எதுவும் செய்யலை. அந்த இந்திரமெல்லாம் வச்சு எதுவும் செய்யாமல் சிம்பிளாக நான் என்னுடைய வழிபாடை செஞ்சுக்கிறேங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நாளைக்கு வந்து மார்கழி மாசத்தோட ரெண்டாவது வெள்ளிக்கிழமைங்க. இது வந்து மார்கழி மாசத்துல வர வெள்ளிக்கிழமை எப்பயாச்சும் செய்யலாங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. அது என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் ஏதாவது தீரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை நினைச்சு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். இது வந்து வீட்டுக்குள்ள செய்யக்கூடாதுங்க. நிலவாசலுக்கு வெளியில செய்யும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு, அதுல வந்து நிறைச்சி கல்லுப்பு, அதாவது சின்ன அகல் விளக்கா இருந்தாலும் சரி பெரிய அகல் விளக்கா இருந்தாலும் சரி, மண் அகல் விளக்கு, கல்லுப்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம், கொஞ்சம் நெய், இந்த பொருட்கள் தாங்க இது தேவையான பொருட்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களே இதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. பிரச்சனையால பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்றதே தெரியும். நம்ம பொதுவா பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் தெரியாது, நமக்கு வரும்போது தாங்க அந்த பிரச்சனை என்னன்னு தெரியும். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அந்த பிரச்சனை ரொம்ப சாதாரணமான பிரச்சனையா தான் இருக்கும். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கொடூரம் என்ன அப்படின்றது. அந்த வகையில ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கதாங்க செய்யும். ஒன்னோ ரெண்டோ அவங்கவுங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்றாற் போல பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய இதை தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிழமையாக திகழ்வது வெள்ளிக்கிழமை. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கி மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள்ள வரவழைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் மார்கழி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான கிழமையாகவே சொல்லப்படுதுங்க.
அதனால இந்த பரிகாரத்தை நீங்க இந்த மார்கழி மாசத்துல வர வெள்ளிக்கிழமையில தவற விடாம இந்த எளிமையான நிலவாசல் பரிகாரத்தை செய்யும் போது மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டிற்குள் எழுந்தருளி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. இந்த பரிகாரத்துக்குன்னு அப்படின்னு நமக்கு சில பொருட்கள் ஏற்கனவே சொன்ன பொருட்கள் தாங்க. இது எல்லாமே மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்திய பொருட்களாகவே காணப்படுதுங்க. முதலாவதா கல்லுப்பு, ரெண்டாவது கிராம்பு, மூணாவது நெய், நாலாவது பச்சை கற்பூரம். இது எல்லாமே மகாலட்சுமி தாயாரோட அம்சம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை யார் ஒருத்தர் அவருடைய வீட்டுல நிரந்தரமா வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு மண் அகல் விளக்குல போட்டு நம்ம பூஜை அறையில கூட வைக்கும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை வீட்டுக்குள்ள செய்யக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டோட நிலவாசல் படியில நடுவுல தாங்க செய்யணும். நிலவாசல்ல தான் அஷ்டலட்சுமிகளும் குடியிருக்கிறாங்க அப்படின்னும் குலதெய்வம் குடியிருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால அந்த இடத்துல நாம செய்யும் போது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திரமா இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதோடு அஷ்டலட்சுமி மற்றும் குலதெய்வம் வீட்டிற்குள் வருவதற்குரிய வாய்ப்புகளை நமக்கு உண்டாக்கி தருங்க. ஒரு சின்னதா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அது நிறைய கல்லுப்பை பரப்புங்க, கல்லுப்பை போட்டுக்கோங்க. அந்த கல்லுப்பை சுத்தி ஏழு கிராம்பை வச்சுக்கணுங்க. அந்த ஏழு கிராம்பும் முனை உடையாம நல்ல நிலைமையில இருக்கிற கிராம்பை வச்சுக்கணுங்க. அதுக்கு நடுவுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்தணுங்க. அதுக்கு மேல ஒரு ப ஒரு துண்டு பச்சை கருப்பத்தை வச்சு அதை வந்து மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் மனசார நினைச்சு ஏத்தி விட்டுணுங்க. எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் எரியட்டுங்க, விட்டுடுங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். அது எரிஞ்சு முடிஞ்சதும் மறுநாள் காலையில மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து ஓடுகின்ற தண்ணீர்ல போட்டுடணுங்க. இப்போ ஓடுகிற தண்ணீர் நம்ம கிட்ட இல்லைன்னும் போது ஒரு ஒரு பாத்திரத்துல சுத்தமான தண்ணி பிடிச்சி அதை வந்து அந்த தண்ணியில போட்டு கரைச்சி நம்ம வீட்டுக்கு வெளியே ஊத்திடலாம். இல்லை செடி ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா செடியில கூட ஊத்திடலாங்க, எந்த தவறும் கிடையாதுங்க. இந்த முறையில நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி பச்சை கற்பூரத்தை வச்சு எரிக்கிறதன் மூலம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் படிப்படிப்படியாக விலகுங்க. ஆஹ் மகாலட்சுமி மற்றும் குலதெய்வம் இவங்க ரெண்டு பேரோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதுவும் இந்த மார்கழி மாசத்துல செய்யும் போது நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யறது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இல்ல உங்களால செய்ய முடியலன்னா மாசத்துக்கு ஒரு தரமாவது செய்யலாம். குறிப்பா இந்த மார்கழி மாசத்துல வர ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா அந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ வந்து என்னுடைய பூஜை வந்து ரொம்ப எளிமையா செஞ்சுக்கிட்டேங்க. பழம் வந்து நெய்வேத்தியமா பழம் தான் வச்சிருக்கிறேன். வச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை நிலவாசல்ல இருந்து காமிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்து காமிச்சிட்டு இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்ப எளிமையா என்னுடைய குபேர பூஜையை நான் பண்ணி முடிச்சிட்டேங்க. இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய முப்பது நாட்களுமே ரொம்ப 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 விசேஷமான நாட்கள் தாங்க. இதுல வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மார்கழி மாசம் நம்ம ஒரு நாள் பூஜை செஞ்சாலே ஒரு வருடம், அதாவது ஒரு லட்சம் ஒரு லட்சம் தரம் பூஜை செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த முப்பது நாளுமே உங்களால முடியும் அப்படின்னா தினமுமே தீபம் ஏத்துங்க. தினமுமே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து கடவுள்கிட்ட வைங்க. இல்லை வேண்டுதலே வைக்க வேணாங்க. நீங்க தீபம் ஏற்றி வச்சுட்டு நமக்கு என்ன தரணும் அப்படின்றது கடவுளுக்கு தெரியும், அவரே பார்த்துப்பார். இல்லை ரொம்ப கஷ்டமா இருக்கு, கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு தீர்ந்தே ஆகணும் அப்படின்னா நீங்க வந்து அதை கடவுள்கிட்ட வைக்கலாங்க. நீங்க வந்து உரிமையா கேட்கலாம், எனக்கு இதை நீங்க செஞ்சே ஆகணும், நான் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு நீங்க இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு உரிமையா கடவுள்கிட்ட கேட்கலாம். அதுவும் இந்த மார்கழி மாசம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாசங்க. அதுவும் இந்த மார்கழி மாசத்துல வெள்ளிக்கிழமையில இந்த பச்சை கற்பூரத்தை நிலவாசல வச்சு எரிச்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை முழு மனசோடு செஞ்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படிப்படியாக விளங்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்க. கபோர்டு ஒர்க் செய்யறதுக்காக வந்த மெட்டீரியல் இதுதாங்க. இதை வந்து பால்கனியில் இறக்கி வச்சிருக்கிறோம், அதாவது கார் பார்க்கிங்கில் இறக்கி வச்சிருக்கிறோம். இந்த கலர் தான். இது வந்து காஃபி கலர் நான் தாங்க செலக்ட் பண்ணேன். இது செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து இருக்கு. வாசலுக்கு எதிரில் அழகாக மணி பிளான்ட் வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து இந்த லில்லி ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் தான் பூக்கும் அது. இப்போ இப்படி தாங்க இருக்குது வீடு. இன்னுமே வந்து அரேஞ்ச் ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ண முடியலைங்க. நமக்கு எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும்.
கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமையில இந்த பச்சை கற்பூரத்தை நிலவாசலில் ஏறுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.